வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நான் புதுசாக ஆன்லைனில் வாங்கின ப்ராடக்டை தான் நம்ம பார்க்க போகின்றோம். என்னோடய செல் ஸ்டாண்டு உடஞ்சிடுத்து. அதனால் என்னோடய மகள் வந்து இந்த பென் மாடலில் செல் ஸ்டாண்டு வாங்கி கொடுத்தாங்க. இந்த பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. பென் மாதிரியே இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. ஒர்க் முடிஞ்சதும் செல் எடுத்துகிட்டு இதை க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம பென் மாதிரி க்ளோஸ் பண்ண நம்மளால் முடியும். நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க ப்ராடக்ட்டு. பென் மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, இதில் வந்து லாங்காக இருக்குது ஸ்டிக்கு. நம்ம வந்து ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணலாம், ஸ்டிக்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். நான் ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரெண்டு கை வச்சு என்னால் காண்பிக்க முடியல. நான் ஸ்டிக்காக எடுத்து காண்பிக்கிறேன். ஒர்க் முடிஞ்சதும் செல் எடுத்துகிட்டு இதை க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம பென் மாதிரி க்ளோஸ் பண்ண நம்மளால் முடியும். நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க ப்ராடக்ட்டு. பென் மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, இதில் வந்து லாங்காக இருக்குது ஸ்டிக்கு. நம்ம வந்து ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணலாம், ஸ்டிக்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். நான் ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரெண்டு கை வச்சு என்னால் காண்பிக்க முடியல. நான் ஸ்டிக்காக எடுத்து காண்பிக்கிறேன். ஸ்டிக்கு மேலே இழுத்தீங்கன்னா ஸ்டிக்கு லாங்காக வந்துடுது. இங்கே வந்து 3 ஸ்டாண்ட் இருக்குது. இது நல்லா நம்ம பேலன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி செல்லு நம்ம டச் பண்ணாமையே இதில் வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து ரொம்பவே விலை கம்மி தாங்க. இது வந்து அமேசானில் வாங்கினாங்க. இது வந்து 220 தான் இதோட ரேட்டு. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம எங்கே ட்ராவலில் கூட பென் மாதிரி அழகாக நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் ஃபோல்டு பண்ணும்போது இந்த ஓப்பனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் ஓப்பன் பண்ணுறோம் இல்லைங்களா செல் வைக்கிறதுக்கு, அதை க்ளோஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா அது ஃபுல்லாக க்ளோஸ்ட் ஆகிடும். பென் மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சீப் அண்ட் பெஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, இதோட ரேட்டு ரொம்ப லோ ப்ரைஸ் தான். என்ன ரேட்டுன்னா 220 ரூபாய். நம்பவே மாட்டீங்க, இவ்வளோ அழகான ப்ராடக்ட் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் வந்து 220 ரூபாய் தான். நீங்களும் ஆன்லைன் ஷாப்பிங்கில் பண்ணி பாருங்கள் அமேசானில்.
இப்போ நீங்கள் பார்க்குறது இது என்னோடய மகள் வாங்கி கொடுத்த ப்ராடக்ட் தான். இது வந்து பவுல், கண்ணாடி பவுலு. 6 பவுல் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது நல்லா இருக்குது, வாங்கிக்கோங்கம்மா, நான் ஆர்டர் போடுறேன்னு சொன்னால் நானும் ஓகேன்ட்டேன். யூஸ் ஆகுமா வீடியோக்குன்னா அதனால் ஓகே பண்ணிட்டேன். இது பாருங்கள், பவுல் நல்லா லைன் போட்டிருக்கேன். அந்த பவுலு சுற்றி 6 பவுல் இருக்குது. இது என்ன விலை இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். 99 ருபீஸ் இதோட ரேட்டு. ஆன்லைன் ப்ராடக்ட்டு தான் இதுவும். அடுத்து இந்த ஸ்டாண்டு வந்து நான் வந்து ட்ரெஸ்ஸிங் மிரருக்கு பக்கத்தில் இந்த ஸ்டாண்டு வைக்கணுன்றதுனால ஆன்லைனில் வாங்கினோம். இதோட ரேட்டும் ரொம்ப சீப்பு தான். இதுக்குரிய அந்த ஆணி எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. இது தனித்தனியாக வரும். நம்ம வந்து ஆணி போட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியது தான். இது சிம்பிளாக இருக்கும், இடமும் அடைக்காது. இது மேலே பவுட்ரு, சீப்பு, எண்ணெய் எல்லாமே வச்சுக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 2 ஸ்டெப்பு இருந்தால் போதும்ன்ட்டு நாங்கள் இந்த மாதிரி எடுத்தோம். இதோட ரேட்டும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். என்ன விலை இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதோட ரேட்டு ஒன்றுமே இல்லைங்க, 220 தான் இதோட ரேட்டு. நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது வுட்டெல்லாம். ஆனால் எந்த வுட்டுன்னு தெரியாது, நல்லா இருக்குது, அருமையாக. இந்த 3 ப்ராடக்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். அங்கே விழுது. இந்த ப்ராடக்ட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.